மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ராடினரியான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜயோட அம்மா வந்து மாறன் குடும்பத்துக்கு எதிராக வந்து சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. இதை மாறன் வந்து நிரூபித்து காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம மாறன் குடும்பத்துலேருந்து எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வள்ளிக்கு இப்படி ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, ஆமாண்ணே இதெல்லாம் ஜீர்ணிக்கவே முடியல அப்போன்னு பார்த்து விஜயோட அம்மா வந்து வராங்க. இது எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா, உங்கள் குடும்பம் வந்து பாடாப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு பெண்ணோட பாவத்தை நிறையாவே வந்து வாங்கிக்கிட்டீங்க. அதனால தான் அந்த பொண்ணு வந்து சுற்றி சுற்றி உங்கள் குடும்பத்தை வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. என்னது அம்மா தன்னோட ஆசையெல்லாம் வந்து சாமி வந்த மாதிரி நடித்து சொல்லிகிட்டு இருக்கு. சூப்பர். எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தினால அம்மா செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ராமச்சந்திரன் வள்ளி ஆல்ரெடி குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி காலையிலையும் நம்ம ஒரு விஷயம் பண்ணோம். மாறனும் வள்ளியும் சேர்ந்து சமாளித்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நான் அதுக்கு தான் காலையிலே சொன்னேன், நீங்கள் தான் எதோ சொன்னீங்க, இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் திட்டமிட்டு செய்கிற சதி போல தான் தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. டேய் என்னையே வாடா சந்தேகப்படுறீங்க, அடுத்தடுத்தது என்ன நடக்கும்னு நான் சொல்லட்டுமா? ஆல்ரெடி இங்கே ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு தான் விஜயும் அவங்க அம்மாவும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க போல். இப்போ பெல் அடிக்க போகுது பாரு ராமச்சந்திரா, இப்போ ஒரு அடி முன்னாடி வந்து நில்லுன்னொன்னே நிற்கிறாங்க. கரெக்டாக பெல் வந்து பக்கத்தில் வந்து விழுவுது. பாத்தியா இப்போயாவது நம்புறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்க வேண்டிதான் வீரா அப்படின்னு சொல்லும்போது, ஆத்தா நான் நம்புகிறேன் ஆத்தா, நீங்கள் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த சாமின்னு இவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு எப்படி ஆத்தா உங்களை நம்பாமல் இருக்க முடியும் சாமியே அப்படின்னு சொல்லி காலில் வந்து விழுந்து வணங்குறாங்க அந்த இடத்துல. வீரா நீயே வந்து காலில் வந்து விழு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ விழுவ வேண்டியதானடா, என்னையும் சேர்த்து ஏன்டா வந்து விழுவ சொல்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரியே கீழே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து விஜயோட அம்மா வந்து கேட்குறாங்க, இவங்க வந்திருக்கிறத பார்த்தா ஒரிஜினல் சாமி போல தெரியல, நம்ம வந்து திட்டம் போட ஆரம்பிச்சிடலாம் சரியா, இவங்களை வந்து மாட்டி விட்டுறலாம், இவங்களுக்கு தான் நடக்க போகிறது எல்லாம் வந்து தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, அம்மாவை மாட்டி விட்டா என்ன பண்ணுறது, இதே மாதிரி தான் காலையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணா அம்மா தேவையில்லாமல் வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் மாட்டிக்கிட்டே அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வள்ளி வேற சங்கடத்தில் இருக்காங்க. இவங்க போலிங்கிறத நிரூபிச்சிடலான்னு சொல்லி இவங்க காதுபடியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே என்னடா என் காதில் விழுணுன்னே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் சாமி, நான் மனசை நினைக்கிறதுனா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக வந்து பேசுகிறத நினச்சாலே சந்தோஷமாக இருக்குது, என்னை பேசவே விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம், மாறா என்ன மாறா அவங்கள பேச விட மாட்டேங்கிற, முதல்ல அவங்களுக்கு நம்ம மரியாதை வந்து பண்ணணும், சாமிக்கு மரியாதை பண்ணலன்னா முதல்ல என்ன நடக்கும், அவங்களுக்கு மரியாதை பண்ணதுக்கப்புறம் தானே எல்லாமே அவங்க போலின்னு தெரிய வரும். என்னது போலியா? இல்லைங்க, போலியான விஷயத்தை எல்லாத்தையும் இவங்க பட்டு பட்டுன்னு வைக்கிறாங்களே அதை சொன்னேன். சத்தியமாக கண்டுபிடிச்சிட்டான். அம்மா வசமாக வந்து சிக்க போகிற, அது மட்டும் நல்லா தெரியுது, நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் போக போகிறேன், எல்லாரையும் நல்லபடியாக பார்த்துக்கங்க, நான் சொன்னது எல்லாம் வள்ளி நீ செஞ்சுருக்கணும், அப்போ தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக வந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். இருங்க ஆத்தா, நாங்கள் சொன்னால் ஆத்தா இங்கேருந்து போக முடியாது, ஏன்னா இங்கே நாங்கள் ஒன்றும் உத்தரவு கொடுத்தா தானே நீங்கள் போவீங்க. ஆமாம், அதுதான் நம்ம ஊரோட வழக்கம், அப்படி தான் இத்தனை வருஷம் இருந்துகிட்டு இருக்கு. அச்சச்சோ, இப்போ நான் மாட்டுக்கு அசந்து தூங்குனா இது எல்லாம் பொய்யுங்கிற மாதிரி கூட நிரூபிச்சிருவாங்க. ஆத்தாக்கு மரியாதை வந்து செய்யணும், எல்லாரும் கற்பூரத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே வரிசையாக வந்து லைனில் வந்து நிற்கிறாங்க. இந்த வாட்டி ஆத்தா மேலே நம்ம எல்லாம் எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கோம்னு பார்க்கணும், மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே மாலையெல்லாம் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல Veera Maaran உம் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. முதல்ல ஆத்தாக்கு கையில் வந்து வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கற்பூரத்தை கையில் வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நடிக்கிறியா, எங்கள் குடும்பத்துக்கு ஒன்று கிடக்கா ஒன்று சொல்கிறியா, நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொன்னோன்னே எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு விஜய் வந்து பேச வராங்க. என்ன விஜி, நீ தானே இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், காலையிலேருந்து ஒன்று கிடக்கா ஒன்று சொன்னியே, நீ சொன்ன விஷயம்லாம் உண்மைதான் விஜய், நீயே லைனில் நில்லு, நம்ம குடும்பத்துக்காக நீ வந்து வேண்டிக்கப்படல அப்படின்னு சொன்னோன்னே விஜயும் அந்த இடத்துல லைனில் வந்து நிற்க வச்சுட்டாங்க. அம்மா உனக்கு எதிராக என்னையே நிற்க வச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அடி பாவி எல்லாரும் நின்னாங்க, சரி நான் உன்னோட அம்மான்னு தெரிஞ்சு நீயும் வந்து லைனில் வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டாங்க. அப்போன்னு பார்த்து ஒரிஜினல் சாமியார் வந்து வராங்க. வந்த உடனே இங்கே என்ன நடக்குது தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, இவங்க மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, உங்களை மாதிரி தான் இந்த அம்மாவும் வந்து சக்தி வாய்ந்தவங்க, இப்போ தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ நேரம் என்ன ஆச்சு, இந்த நேரத்தில் குறி சொல்கிறதுக்கெல்லாம் அம்மா யாரும் வரமாட்டாங்களே, அப்போனா இவங்க யார் பொய் சொல்கிறாங்களா, இப்போ தெரிஞ்சிடும் சாமி அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து ஏற்றுறாங்க. உடனே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ முடியலையேன்னொன்னே டக்கு டக்குன்னு வந்து கீழே போட்டுட்டு அவங்க குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்றாங்க. பார்த்தீங்களா, அவங்க பொய்ன்னு நாங்கள் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம் நானும் வீராவும், அதனால தான் இப்படியெல்லாம் வந்து ட்ராமா வந்து பண்ணிகிட்டு இருந்தோம்னு சொல்லி சூப்பராக வந்து காமெடி பண்ணுறாங்க. எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய மாசினாக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க, இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி விஜய் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்ன விஜி பாத்தியா, இதுக்கு தான் நீ அப்பாவியாக இருக்க, உன்னை எல்லாரும் வந்து ஏமாத்துறாங்க விஜி, புத்திசாலியாக நடந்துக்க, அப்போ தான் பொழைக்க முடியுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, என்னை பார்த்தும் எங்கள் அம்மாவை பார்த்தும் நக்கலாடா பண்ணுறீங்க, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சரி விஜய் நீ ஓரமாக போய் யோசி, உண்மையான சாமியார்ட்ட வந்து கேட்போமா, இப்படியெல்லாம் வந்து நடக்குது, அதுக்கு என்ன காரணம், உங்கள் பக்கத்துலேயே தான் எல்லாமே இருக்குது, நீங்கள் எதை பற்றியும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் இங்கே பிரச்சனையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
இருப்பினும் நான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ஒன்றும் வேணாம், தேவையில்லாத விஷயம். நீங்கள் அப்படி செய்யறதுனால தான் கடவுள் உங்கள் பக்கம் நிற்பாங்கன்னு அவசியம் இல்லை. இப்போ செய்ய முடியாதவங்க பக்கம் கடவுள் வந்து நிற்க மாட்டாரா? அப்படியெல்லாம் இல்லை. பக்தியோட வேண்டிக்கங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் அவங்க ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, எங்கள் குடும்பத்துக்கு வேற இது மாதிரிலாம் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு வேளை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இந்த பரிகாரத்தை செய்யாமல் விட்டதுனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ நானும் யோசிப்பேன். விதியை யாராலையும் மாற்ற முடியாது வள்ளி, சொல்லதான் முடியும். சரி செய்யணும்னு ஆசைப்படுறியா? சரி ஆசைப்பட்டுக்க, ஆனால் உன் குடும்பத்துக்கு நான் பக்கபலமாக இருப்பேன். வள்ளி உன் கையை காட்டு அப்படின்னு சொன்னோன்னே மந்திரத்தில் ஒரு தாயத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக உண்டாக்குறாங்க. உடனே கையில் வந்து கட்டி விட்றாங்க. எந்த விதமான கட்டு போட்டிருந்தாலும் நான் வருவேன், நான் திட்டம்படி கரெக்டாக வந்து காய் நவுத்திக்கிட்டு இருக்கேன்னு விஜய் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா கொஞ்சமாவது ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல, என்னடா என்ன செஞ்சாலும் வீராவும் மாறனும் சேர்ந்து அசால்ட்டு பண்ணி நம்மளை இப்படி வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நீ என்னம்மா ஓடிட்ட, பின்ன கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு இருக்க சொல்கிறியா? அடுத்தது அவன் என்ன செய்வான்னு நினச்சாலே நான் பயந்துட்டேன். நிறையா வேற எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான், கூட்டமாக வேற நின்றுட்டு இருக்காங்க, எல்லாரும் மரியாதை கொடுக்குறத என்னால் வாங்கிக்க முடியாதுல்ல. சரிம்மா உன்னை பார்த்து எல்லாரும் வந்து சிரிச்சிட்டாங்கம்மா, எனக்கு செமையாக வந்து கோவம் வருதுமா, உனக்காக நான் இருக்கேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு அருமையாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம் நம்ம மாறனும் வீராவும். உடனே கடுப்பாயிட்டாங்க. வீராவும் மாறனும் யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் அவள் அடுத்தது வேறு ஏதாவது திட்டம் போட்டிருப்பா, காலையில் நடந்ததுக்கு கூட அவள் தான் காரணம்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நம்ம குடும்பத்தையே நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னா அவள் யோசிச்சுட்டு இருக்கா, என்ன செய்வா அடுத்தது? வள்ளிக்கு நம்ம தான் பக்கபலமாக இருக்கணும், நம்ம போய் கற்பனசாமியை பார்க்கலான்னு சொல்லிட்டு கற்பனசாமியை பார்க்கலான் இருக்காங்க. மாறா நீ தான்ப்பா உன் குடும்பத்தையே நல்லபடியாக வந்து காப்பாற்றுவ, நீ தான்ப்பா உன் குடும்பத்தோட குலசாமி, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி இன்னொரு சாமியார் வந்துட்டு போனார்ல அவர் மாட்டுக்கும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.